உலகத்தமிழ் மக்கள் அனைவருக்குமே வணக்கம். செம்மணி படுகொலைக்கான நீதியை வேண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டாம் மாதம் முப்பதாம் தேதி, அதாவது நாளை ஒரு பாரிய பேரணி ஒன்று நடத்தப்பட உள்ளது. இது தொடர்பாக தமது ஆதரவு கருத்தினை தெரிவித்த குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் மேலும் கூறுவதை கேளுங்கள்.
யுத்தம் முடிந்த பின்னரும் வெள்ளைவானில் கடத்தப்பட்ட உறவுகள், யுத்தம் நிறைவில் வெள்ளை கொடியுடன் வந்தவர்கள், தங்களுடைய பிள்ளைகளை கைகளால் ஒப்படைக்கப்பட்ட உறவுகள் கண்ணீரோடு நீண்ட காலமாக ஒவ்வொரு தெரு தெருவாக போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில நாங்கள் யாரும் பார்வையாளர்களாக இருந்து இருந்துவிட்டு சென்று விட முடியாது. தமிழர்களுடைய விடுதலை போராட்ட வரலாற்றில போராட்டத்தின் அடிப்படை இந்த காரண காரணிய காரணங்களுக்காகத்தான் இவ்வாறான சம்பவங்கள் இந்த இலங்கை தீவில நடந்து இருக்கின்றது. குறிப்பாக அது தமிழ் தாயக பிரதேசத்துல மிக கொடூரமான முறையில நடந்தேறிய இந்த சம்பவங்கள் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் மனித நேயத்தை நேசிக்கின்ற நேசிப்பாளர்களுக்கும் இது உரித்தான விடயம். இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட அம்மாமாருடைய உறவுகளுடைய கண்ணீருக்கு விடுதலை வேண்டி முன்னெடுக்கப்படும் இந்த பேரணிக்கு குரலற்றோர் அமைப்பு தன்னுடைய முழுமையான ஆதரவை வழங்கி நிற்கின்றது. அதே நேரத்தில் இந்த போராட்டத்தை வலுப்படுத்தி அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் உலக விசாரணை பொறிமுறைகளில் நம்பிக்கை இல்லாமல் சர்வதேசத்திடம் நீதி கோரி நிற்கின்றார்கள். எனவே இந்த சர்வதேச விசாரணையை வலுப்படுத்தும் வகையில அனைத்து தம தமிழ் மக்களும் அணிதிரண்டு இந்த போராட்டத்துக்கு, இந்த பேரணிக்கு வலுச்சேர்த்து ஆதரவு நல்க வேண்டும் என அன்பு உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் தொடர்ந்தும் செம்மணி புதைகுழியில் தோண்ட தோண்ட எங்களுடைய உறவுகளுடைய எலும்புக்கூடுகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு இன அழிப்பினுடைய ஒரு சாட்சியாக எங்களோட கண்ணுக்கு முன்னால இன்றைக்கும் நட காண்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்துல நாங்கள் இந்த நேரத்திலேயாவது எங்களுடைய ஆஹ், பங்கேற்பை பங்கேற்று இந்த நீதியை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் அனைவரும் அணிதிரண்டு இந்த உறவுகளுடைய கண்ணீருக்கு நிரந்தர தீர்வினை நோக்கி இந்த போராட்டத்துக்கு நாங்கள் வலு சேர்க்க ஒன்றிணைப்போம்.
இது போன்ற உண்மை தகவல்களை பெற்றுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.